மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டான்னு சொன்னாலும் பஞ்சமஸ்தானத்துல நீச்ச பங்க ராஜயோகம் கொடுத்துருக்கு. பூர்வீக சொத்து வந்து சேரும். கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு யோகம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத இடத்துலேருந்து அழைப்புகள். ஒரு சில பேருக்கு பெரிய ஒரு வெற்றி, ஒரு சில பேருக்கு பதவி பிரமாணம், கூட்டணி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் நமக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி தட்டி போகிறக்கு சான்ஸ் நிறையா இருக்கும். ஏன்னா கூட இருக்கிறவங்க நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. சனி ராகு ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குல்ல. மே 18க்கு அப்புறம் எந்த விஷயத்தையும் கன்ஃபார்ம் பண்ணுங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா எதுவுமே நம்ப முடியாது. ஏன்னா பொதுவாகவே நீர் ராசிகளில் போய் இந்த மாதிரி 5 கிரகம் 6 கிரகம்லாம் சேரும் பொழுது எதுவுமே நம்பிக்கையாக இருக்காது. எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு பெரிய மரக்கட்டையை எடுத்து தண்ணியில் போட்டால் அதை மிதந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடும். அந்த மரக்கட்டை அந்த இடத்துல இருக்காது. அதுதான் இங்கே எக்ஸாம்பிளாக சொல்ல முடியும். இந்த காலகட்டங்களுக்கு வர்றது எதுவுமே உண்மையானது கிடையாது. வரும், ஆனால் வராது. அந்த மாதிரி நிலைமைகள். ஸோ இந்த ஒரு டைம் பீரியடில் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி 20ஆம் தேதிக்கு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். வெளியூர் போகிற ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், ஆஃபர் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதாக இருக்கலாம். எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். ஆனால் பொறுமையாக இருந்தீங்கன்னா முடிஞ்சிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க்.